Hi friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கு நான் ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். அதாவதுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நலங்கெல்லாம் வச்சு முடித்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. நலங்கு வச்ச கையோட அரிசி வந்து பார்த்திங்கன்னா ரூமுக்கு போயிடுறாங்க. கரெக்டாக அந்த சமயத்தில் நம்ம சுகன்யாவுக்கு வந்து கால் வருது. சுகன்யா வந்துட்டு பார்த்திங்கன்னா எந்த நேரத்தில் குமார் எதுக்கு ஃபோன் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பேசிட்டு வராங்க. அரசிக்கிட்ட பேசணும், நான் ஃபோன் கொடுங்க அப்படின்னு சொல்லி குமார் சொல்கிறாங்க. இப்போ எப்படிடா கொடுக்க முடியும், எல்லாரும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணீங்களோ தெரியாது, இப்போ அரசிக்கிட்ட ஃபோன் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அரசியுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் எடுத்துகிட்டு போய் கொடுக்கும்போது பேசுகிறாங்க குமார்கிட்ட. இப்போ எதுக்காக திரும்பவும் கால் பண்ணியிருக்கேன், எங்கள் பாரு ஒழுங்கு மரியாதை அந்த ஃபோட்டோஸ்லாம் டிலீட் பண்ணிவிடு அப்படின்னு. என்ன நான் உன்னை லவ் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிடு, என் அப்பா அம்மாக்காக இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும்னு அப்படின்னு அரசி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே குமார் வந்துட்டு நேரில் வந்து நீ என்கிட்ட மன்னிப்பு கேளு, அப்போ தான் வந்து நான் உன்னை மன்னிப்பேன் அப்படின்ற மாதிரி குமார் சொல்லிட்டு ஃபோன் வந்து கட் பண்ணிடுறாங்க. இப்போது சுகன்யா வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னாச்சு அரசி, ஒரு மாதிரியாக இருக்கா, என்ன சொன்னா குமார் அப்படின்னு. அவன் நேரில் வந்து என்னை மன்னிப்பு கேட்க சொல்லலாம் சித்தி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிற அப்படின்னு. ஆமாம், இப்போ எப்படி நேரில் வந்து போக முடியும், அவனுக்கு குமாருக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை, என் கல்யாணம் வச்சிருக்கிற இந்த சமயத்தில் எதுக்காக இவன் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கானே தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி அரசி, வேறு வழியே இல்லை, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா நீ அவனை நேரில் பார்த்து பிரச்சனையெல்லாம் முடிச்சாதான் முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சுகன்யா வந்துட்டு அரசிக்கிட்ட இப்போது நம்ம நான் யாராச்சும் வந்தால் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன், நீ போயிட்டு குமாரை பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி அரசியை வந்து அனுப்பி வைக்கிறாங்க நம்ம சுகன்யா வந்து பார்த்திங்கன்னா. இப்போது சு அரசி அந்த பக்கம் போனதுமே சுகன்யா உடனே ஃபோன் பண்ணி நம்ம குமாருக்கு, இங்கே பாரு அரசியே நான் கன்வின்ஸ் பண்ணி அனுப்பிச்சிருக்கேன், அவள் வந்தால் திரும்பவும் வீட்டுக்கு அவளை ரிட்டர்ன் அனுப்பிச்சி விட்றாத, இந்த கல்யாணம் பரபரப்பாக நடக்கிறத பார்த்தா கண்டிப்பாக நடந்துட மாட்டேங்குது, இந்த கல்யாணம் மட்டும் நடக்கவே கூடாது, அரசி உனக்கு வேணும் அப்படின்னா நீ அவளை அப்படியே தூக்கிட்டு போய் தாலி கட்டிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. குமாருமே என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம், இதை விட்ட வேறு நல்ல வழியே கிடைக்காது, கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடந்துடும், நான் சொல்கிறது கேளு, என்ன பிரச்சனை வந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் க ராஜியும் கதிரும் கல்யாணம் பண்ணிக்கும் போது ஏற்றுக்கலையா, அந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டா தாலி கட்டிட்டதுக்கப்புறம் வேறு வழியே இல்லாத ஏற்றுக்கிட்டு தான் அவங்க ஆகணும் அப்படின்னு சுகன்யா வந்து பார்த்திங்கன்னா குமார்கிட்ட அரிசி போகிறதுக்குள்ளேயே சொல்லிடுறாங்க. இவ்வளோ தானே, நான் பார்த்துக்கிறேன், ஃபோனை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே குமார் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கால் பண்ணி வர வச்சிடுறாங்க. அரிசி வந்துட்டு இங்கே குமாரை பார்த்துட்டு மன்னிப்பு கேட்டாங்க. கேட்டுட்டு இனிமேலுக்கு என் வாழ்க்கையில் தலையிடாத, நான் இங்கேருந்து கிளம்புறேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது என் விரிச்ச வலையில் நீ மாட்டிக்கிட்டியே, நான் உன்னை அனுப்புவேன்னு நீ நினச்சி கூட பார்க்கல, இல்லை கண்டிப்பாக உன்னை நான் அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசி அங்கேருந்து தப்பிக்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸோடைய காரில் போயிட்டு ஹெல்ப் கேட்குறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸுன்னு தெரியாமையே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் நாங்களே குமாரோட ஃப்ரெண்ட்ஸ் தான், வா காரில் ஏறு அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமாக குமார் வந்து அரசி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தூக்கிட்டு போயிடுறாங்க. அங்கே போனதுமே கல்யாணத்துக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணி பண்ணுறதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம செந்தில் பழனிக்கு எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா விஷயம் தெரிஞ்சிடுது, அரசி காணோம் அப்படின்ற விஷயம். இந்த பக்கம் மயிலும் கோமதியும் தேடவும் அரசி இல்லை அப்படின்னு தெரிஞ்சு அவங்க விஷயம் குமார் தான் கடத்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து பார்த்திங்கன்னா குமார் இருக்கிற இடத்துக்கு அவங்களை தடுக்கிட்டு போகிறாங்க. அங்கே போனதுமே கரெக்டாக அரசியை கட்டி போட்டு வச்சுருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா குடிச்சு போதையில் இருக்காங்க. அவங்க எல்லாருமே இவங்க மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு சண்டை போட்டுட்ருக்காங்க, அரசியை தூக்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, என் தங்கச்சி எவ்வளோ தைரியம் தான் கடத்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அரசியை வந்து கட்ட அவுத்துட்டு அரசி உனக்கு ஏதோ ஆகலை அப்படின்னு கேட்டிருக்கா. அந்த சமயத்தில் நம்ம பழனியை அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே குமாரோட ஃப்ரெண்ட்ஸ் தள்ளி விட்டுட்டு சக்திவேலுக்கிட்ட விஷயத்த சொல்ல ஓடி வந்துடுறாங்க. இப்போது சக்திவேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா விஷயம் தெரிய ஆரம்பிக்குது. சக்திவேலுக்கு விஷயம் தெரிஞ்சதுமே அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. குமார், இப்போ தானே நீ என் பையனை நிரூபிச்சிட்ட, அந்த அரசியோட கல்யாணம் நடக்கவே கூடாது, இப்போது அவளோட கழுத்தில் நீ தான் தாலி கட்டணும், சூப்பர் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட. அந்த சமயத்தில் நம்ம முத்துவேல் வந்து வராங்க. முத்துவேலு வந்து விஷயத்தை கேட்டதுமே இப்போ அவங்க வீட்டில் கல்யாணம் வச்சிருக்கிற இந்த சமயத்தில் அரசியை தூக்குனா தூக்கிட்டு வந்துட்டா நம்ம குமார், அவங்க குடும்பத்துக்கே ரொம்ப அவமானமாக்குது, அவங்க அவமானப்பட்டு பட்டு சாகணும், என் பொண்ணு ராஜி எப்படி போனாலும் அந்த மாதிரி எனக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும் அப்போ அதே மாதிரி அவங்களுக்கும் வலிக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம முத்துவேலுமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பாட்டி வந்து இந்த விஷயத்தை கேட்டுட்டு என் மகளோட பேத்தியோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், பிரச்சனை பண்ணாதடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மக பாசம் பேத்தி பாசம் அப்படியே ரொம்ப வலியுதோ, இங்கேருந்து ஒழுங்காக போயிட பார்த்தா அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சக்திவேலு.
இப்போது முத்துவேலுமே வந்து சக்திவேலுக்கிட்ட சொல்லி அனுப்புகிறாங்க, அரசியோட கழுத்தில் குமாரை வந்து தாலி கட்ட வச்சுன்னா அதுக்கப்புறம் நட என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு அந்த குடும்பம் அசிங்கப்படுத்தி நிற்கணும் அப்படின்னு சொல்லி முத்துவேல் சொன்னதுமே சக்திவேல் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸோட நேராக வந்து பார்த்திங்கன்னா குமாரை சண்டை போட்டுட்டு இருக்கிற இடத்துக்கு வந்து போகிறாங்க. அங்கே பார்த்தா குமாரை பயங்கரமாக மூணு பேர் சேர்ந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போது சக்திவேலும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் போய் பார்த்திங்கன்னா அவங்க சரவணன், செந்தில், அதாவது பழனி அவங்கள மூணு பேரையும் வந்து பார்த்திங்கன்னா அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்கள அடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா குமார் வந்து பார்த்திங்கன்னா, குமார் உனக்கு என்ன ஆகலைல்ல, இப்போ தானே நீ என் பையன் நிரூபிச்சிருக்க, இந்த அரசு வலுக்கட்டாயமாக தாலி கட்டிட்டா அந்த குடும்பம் அசிங்கப்பட்டு நிற்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சக்திவேல் வந்து பார்த்திங்கன்னா குமார் கையில் தாலியை கொடுத்து நீ கட்டுற அரசி கழுத்தில் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பா என்ன இந்த கோலத்தில் என்ன தாலி கட்ட சொல்கிறீங்களா, நாளைக்கு நல்ல நேரத்தில் முகூர்த்தத்தில் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அது வரைக்கும்லாம் வெயிட் பண்ண முடியாதுடா, நமக்கு எல்லா நேரமும் நல்ல நேரம் தான், இதோ இவங்க அண்ணனுங்க இருக்காங்களே, இவங்க போய் விஷயத்த சொல்லிட்டா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியோட கழுத்தில் தாலி கட்ட சொல்கிறாங்க. குமாருமே வந்து பார்த்திங்கன்னா வலுக்கட்டாயமாக அப்பா எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசியோட கழுத்தில் தாலி கட்டுறாங்க. அரசியுமே எவ்வளோ வேணான்னு சொல்லி முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா முடியறதில்ல. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் இவங்க பழனி, செந்தில், கதிர் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வேணாண்டா குமார் சொல்கிறதுக்கு கீழே தப்பு பண்ணாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அவங்க மூணு பேருமே எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கட்டி வச்சிடுறாங்க. அரசிக்கு தாலி கட்டி முடிஞ்சிடுறாங்க. அரசியுமே கண் கலங்கி நின்றுட்டுருக்காங்க. இப்படி ஆயிடுச்சே என்னுடைய வாழ்க்கை, என் அப்பா அம்மா இந்த விஷயம் கேள்விப்பட்டால் என்ன பண்ணிப்பாங்கன்னே தெரியலையே, அவங்க உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பயந்து அரசி வந்து பார்த்திங்கன்னா அழுதுட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் இவங்க தாலி கட்டி முடிச்சதுக்கப்புறம் நம்ம செந்திலும் கதிரும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸையும் வந்து அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடிச்சுட்டு அரசி கழுத்தில் தாலி கட்டுறது பார்த்ததுமே ஆச்சு அவங்களுமே ரொம்ப அதிர்ச்சியில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அரசி எனக்கு இப்படி ஒரு பொறுக்கி வாங்கி கட்டின தாலி வேணாண்டா, நான் கழட்டி தூக்கி எறிஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாலியை வந்து கழட்டி எறிய பார்க்குறாங்க. நம்ம குமார் தாலி மேலே கையை வச்சுன்னா அவ்வளோதான், அப்படி ஒன்று கொன்னுடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாலியை கழட்ட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போது செந்திலும் கதிரும் பழனியும் வந்து பார்த்திங்கன்னா, நீ வா அரசி நம்ம வீட்டுக்கு போகலாம், நான் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் இவனுங்களை, அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் தள்ளி முட்டி முட்டிக்கு தட்டிடலாம் அப்படின்னு சொல்லி அரசியே கையை பிடிச்சி கூப்பிடுறாங்க. குமார் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இப்போது இவ கழுத்தில் நான் தாலி கட்டிட்டேன், இவ என்னுடைய பொண்டாட்டி, நான் இவளை அனுப்ப முடியாது அப்படின்னு நம்ம குமார் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சக்திவேல் இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு மேலே அவன் அவங்க என்னமே பண்ண முடியாது, விடுடா, அவள் தாலி கட்டிடுச்சு, இதுக்கு மேலே அவள் எங்கே வேணாலே போயிட்டு வரட்டும், ஏன் அவள் நீ என்னைக்கு எப்போ அவள் கழுத்தில் தாலி கட்டினியோ அப்பத்துலேருந்து அவள் நம்ம வீட்டு பொண்ணு மருமக, அவள் போயிட்டு அவங்க அப்பா அம்மா பார்த்துட்டு நல்லா விசாரிச்சுட்டு ஆசீர்வாதம் பண்ணி சீரோடு வரட்டும் வாடா அப்படின்ற மாதிரி நக்கலாக பேசிக்கிட்டு அவங்க ரொம்ப சந்தோஷமாக வந்து பார்த்திங்கன்னா குமாரை கூட்டிகிட்டு கிளம்பிட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் அவங்க ஃப்ரெண்ட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி போயிடுறாங்க. இப்போது நம்ம பழனி, குமார், செந்தில் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயம் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சால் என்ன நடக்கும்னே தெரியலையே, அப்பா எப் அம்மா எப்படி எடுத்துப்பாங்கன்னே தெரியலையே அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோடு வந்து பார்த்திங்கன்னா அரசியை கூட்டிட்டு வந்துட்டுருக்காங்க. அரசி நான் வீட்டுக்கே வரலண்ணே, நான் எங்கேயாச்சும் ஓடி போயிட்டேன்னு அப்பாவும் அம்மாவும் நினச்சிக்கிட்டோம், என்னை விட்டுருங்க, இந்த கோலத்தில் என்னை அப்பா பார்த்தாருன்னா அவ்வளோதான், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாத போயிடும், நான் வரல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அரசி எங்கம்மா போகிற, நீ எங்கள் வீட்டு புள்ள, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு செந்திலும் பழனியும் வந்து பார்த்திங்கன்னா அரசி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. கோமதி எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப அழுதுகிட்டே வந்து உக்காந்துட்ருக்கா, அரசியை காணோம் அப்படின்ற அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து அரசியை கூட்டிகிட்டு வரதை பார்த்ததுமே, அதுவும் அவள் கழுத்தில் தாலியோடு இருக்கிறத பார்த்ததுமே அப்படியே எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி ஆயிடுது. அதாவது நம்ம பாண்டியனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசி எதிர்பார்த்த மாதிரி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் அட்டாக்கே வந்து வந்துடுது. அந்த அளவுக்கு வந்து அதிர்ச்சியாக இருக்குது எல்லாருக்குமே, அரசியோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம அரசி என்னால் தான் அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி தலையை தலையை அடிச்சுட்டு அழுதுட்டுருக்காங்க. கோமதியுமே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என் பொண்ணுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, அந்த குமார பையன் இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுதுட்டுருக்காங்க.
எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பாண்டியனை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவருக்கு எதுவும் ஆகிடக்கூடாது அப்படின்ற யோசனையில் தான் முதல்ல இருக்காங்க. இதுக்கப்புறம் தான் வந்து நான் அரசியை பற்றின யோசனைகள் வந்து அவங்களுக்கு வரும். இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.